திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பொங்கலூர் அவினாசிபாளையத்தில் நடந்த விபத்தில் தனியார் கல்லூரி உரிமையாளர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பல்லடம் அருகே பொங்கலூர் அவினாசிபாளையத்தில் தனியார் கலை அறிவியல் கல்லூரி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியின் உரிமையாளர் தனராஜசேகர் என்பவர் கல்லூரி நடத்துவதுடன் விவசாய தொழிலிலும் ஈடுபட்டு வந்தார். நேற்று மதியம் தனராஜசேகர் தனது கல்லூரி அருகே உள்ள விவசாய தோட்டத்திற்கு சென்றிருந்தார். அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரொட்டவேட்டர் இயந்திரத்தை இயக்கினார். அப்போது அதன் கலப்பையில் குப்பை சிக்கியிருப்பதை கவனித்தவர் இயந்திரத்தை நிறுத்தாமல் அவற்றை அகற்ற முயன்றார். இதனால் திடீரென அவரது உடல் இயந்திரத்தில் சிக்கிக் கொண்டது. இதில் அவரது கால் மற்றும் வயிறு பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டது. அவரது கதறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த தோட்டத்தில் பணிபுரிந்தவர்கள் உடனடியாக இயந்திரத்தை நிறுத்தி அவரை மீட்டனர். பலத்த காயத்துடன் இருந்த தனராஜசேகரை அவர்கள் உடனடியாக பல்லடத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மருத்துவர்கள் அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தனர். ஆனால் பலத்த காயங்களால் சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து அவினாசிபாளையம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விபத்து குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அவினாசிபாளையம் மற்றும் பல்லடம் பகுதிகளில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.